இன்று பரபரப்பாக ஏற்படுகின்ற நிலையில் நாட்டை ஆளப்போவது யார் என்ற அந்த முடிவுகள் இன்று மாலைக்குள் தெரிந்துவிடும். இந்த பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த எதிர்பார்ப்புகள் அது குறித்து பேசுவதற்குத்தான் இந்த ஏற்படுத்தியிருக்கிறது நேரலை. தென்காசி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அனைவரும் உற்று நோக்கக்கூடிய ஒரு தொகுதியாக அது இருக்கின்றது. அந்த தொகுதி குறித்த ஒரு அலசல் பார்வையை இந்த நேரத்தில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த தொகுதி குறித்து பேசுவதற்கு
Person you have called is speaking.
அது தொகுதி குறித்து பேசுவோம். திமுக தென்காசி தொகுதியை பொறுத்தவரை திமு திமுக சேர்ந்த ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் முன்னிலை பெற்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக ஒரு பெரிய வாக்கு வித்தியாசத்தில் அவர் முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ராணி ஸ்ரீகுமாருக்கு அடுத்தபடியாக புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பின் பின் பின்னோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ஜான் பாண்டியன் அவர்கள், அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி என்று இப்படி தான் தென்காசி தொகுதியை பொறுத்தவரை நிலவரம் அப்படித்தான் இருக்கின்றது. இந்த
The person you have called.
Tenkasi தொகுதி நிலவரங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. அங்கு எப்படியாவது இந்த முறை வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமாம், மீண்டும் ஒரு முறை நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். நம்மோடு இப்போ இணைந்திருப்பவர் திருமலைக்குமார் அவர்கள். அவரோடு தான் நான் பேச இருக்கின்றோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஐயா, இப்போ தென்காசி தொகுதி நிலவரம் குறித்த தகவலை அப்படியே பதிவு செய்யுங்க நம்ம நேயர்களுக்கு.
ஐயா, தற்சமயம் இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் வந்து தொண்ணூத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வாக்குகளை பெற்றுள்ளார்.
சரி.
இரண்டாவது இடமாக டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளை பெற்றுள்ளார்.
ம்.
மூன்றாவது இடமாக டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் நாற்பத்தி சாரி ஜான் பாண்டியன் அவர்கள் நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒரு வாக்குகளை பெற்றுள்ளார்.
சரி.
மதிவாணன் அவர்கள் இருநூத்தி சாரி இருபத்தெட்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது வாக்குகளை பெற்றுள்ளார்.
ம்.
வாக்கு வித்தியாசம் நாற்பத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு வாக்குகள்ங்க ஐயா.
இல்லை, டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் திமுகவை சேர்ந்த ராணி ஸ்ரீகுமார் அவர்களுக்குமான அந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை வித்தியாசம் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணாயிரம் வரைக்கும் வருதா?
நாற்பத்தி மூணாயிரம் வாக்குகள் நாற்பத்தி வந்திருக்கு.
ஓஹோ,
வருதான் இல்ல வந்திருக்கு.
இப்போ ஏற்கனவே நீங்கள் ஒரு கணிப்பு நம்ம இந்த சமர் டிவிலே நம்ம வெளியிட்டிருந்தோம்.
ஆமா ஆமா,
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு கணிப்பு வந்து வெளியிட்டிருந்தோம்.
வெற்றி பெறுவார்
இது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இப்போது உங்களுக்கு தெரிகிறது?
ஆமா, அது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தாண்டலாம்.
ஆ,
ஆமா, போகின்ற போகின்ற போக பார்த்தா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தாண்டலாம்.
ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் தாண்டலாம்னு சொல்ல வரேன்.
தாண்டலாம்,
தாண்டலாம்.
நிச்சயமாக. இப்ப ஜான் பாண்டியன் அவர்கள் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரா?
ஆமா, மூன்றாவது இடம் தள்ளப்பட்டிருக்கு.
ம். நாம் தமிழர் கட்சி நான்காவது இடம்.
நான்கு நாம் தமிழர் கட்சி நான்காவது இடம்.
எவ்வளவு வாக்கு வித்தியாசங்கள் நாம் தமிழர் கட்சிக்கும் ஜான் பாண்டியன் அவர்களுக்குமான?
ஒரு அதிகபட்சம் பாத்தீங்கன்னா இவரு அவரு நாற்பத்தாறுனா இருபத்தெட்டு, நாற்பத்தி ஏழு இருபத்தெட்டுன்னா இதுல ஒரு பதிமூணு, இதுல ஒரு பதினொன்னு, அதுல ஒரு பதினாறு, ஒரு இருபதாயிரம் ஓட்டு வித்தியாசம்.
ம் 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 ஓ, அந்த அளவுக்கு இருக்குது.
பதினெட்டாயிரம் ஓட்டு வித்தியாசம்.
நிச்சயமா. அது அது பக்கத்துல வந்து நம்ம திருநெல்வேலி குறித்து ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம்.
ஆமாங்க சார்.
திருநெல்வேலியில வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிஜேபி சார்பாகவும், காங்கிரஸ் கட்சி சார்பாக ராபர்ட் புரூஸ் அவர்களும்
ம் ம்
நிற்கிறாங்க. நயினார் நாகேந்திரனுக்கு தான் வந்து நிறைய வந்து எல்லாரும் வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தாங்க, நயினார் நாகேந்திரன் தான் வெற்றி பெறுவார் என்று.
நான் நாடாளுமன்ற தொகுதி பொறுத்தளவு ராபர்ட் ப்ரூஸ் இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசம் இருக்கிறாரு.
ம்.
எண்பதாயிரம் வாக்குகளை பெற்றுள்ளார். இவர் ஐம்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகளை பெற்றுள்ளார்.
ம்.
ஆமாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய பதினஞ்சாயிரம் வாக்குகளும் டாக்டர் மிஸ்டர் ஜான்சி ராணி ஏடிஎம்கே வந்து பதினஞ்சாயிரம் வாக்குகளும் பெற்றுள்ளார்.
ம்.
அங்கு நான்காயிரம் இடம் தள்ளப்பட்டுள்ளது. ஏடிஎம்கே நான்காயிரம் இடம் தள்ளப்பட்டுள்ளது திருநெல்வேலியில்.
ஓஹோ. இப்போ நயினார் நாகேந்திரனுக்கும் அங்கே அவரு
அதாவது நயினார் நாகேந்திரன் வாங்கிய வாக்குகள் பூரா ஏடிஎம்கே வாக்குகள்
ஆஹா
அப்படின்னு நம்ம கணக்குல பார்த்துக்கிற முடியும். கடந்த தேர்தல்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது
இல்லை, நயினார் நாகேந்திரனுக்கும் ராபர்ட் புருஷுக்குமான அந்த வாக்கு வித்தியாசம் எவ்வளோ வருதுங்கய்யா?
இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசம் வருதுங்க ஐயா.
இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் கிட்ட வித்தியாசம் வருது.
ஆஹ் இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசம் வருது.
ம், நிச்சயமா. இப்போ அதுக்கு அடுத்து வந்து நம்ம விருதுநகர் தொகுதி.
விருதுநகர் தொகுதியை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து டப்பு கொடுப்பாரு அப்படி விஜயகாந்தனுடைய மகன்.
கண்டிப்பா. ஆமாங்க.
அந்த நிலவரம் இப்போ எப்படி போய்கிட்டு இருக்கீங்க? அதை அதை குறித்து உள்ள தகவலை பத்தி.
ஒரு ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் விஜய பிரபாகரன் முன்னிலை வைக்கிறார்.
ம்
ஆமாங்க. ஒரு தொண்ணூத்தி எட்டாயிரம் வாக்குகள் விஜய பிரபாகரனும், எதிர்ப்பு மாணிக்கத்தாகூர் வந்து எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளையும் பெற்று கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் விஜய பிரபாகரன் முன்னிலை வைக்கிறார்.
ம் விஜய் பிரபாகரன் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
வாய்ப்புகள் இருக்கிறது.
ம் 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 ம்
வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ வாக்கு எண்ணிக்கை எந்த அடிப்படையில் அவங்க எண்ணிக்கை பண்றாங்கிற விஷயம் நமக்கு தெரியல.
ம்
அருப்புக்கோட்டை அந்த பகுதியிலிருந்து பண்ணாங்கன்னா தெலுங்குகளுடைய வாக்குகள் அதிகமா இருக்குன்னா அந்த கணிசமான வாக்குகள் விழும்.
ம் ம் ம்
ரைட்டுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
எங்க மாறும் அப்படின்னா திருமங்கலம், சாத்தூர், சிவகாசி போன்ற பகுதிகளில் வாக்கு எண்ணிக்கும் பொழுது மாணிக்கத்தாகூர் அவர்களுக்கு பாசிட்டிவா வரும்.
ம் ம்
ஆமா.
அதே நேரத்தில் வந்து ராமநாதபுரம் தொகுதி ஒரு மூன்று முறை வந்து நம்ம அதற்கான ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிறோம்.
ஆமாங்க. தென்காசி தொகுதி எப்படி போயிட்டு இருக்கோ அதே மாதிரி ராம்நாடு தொகுதியும் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நவாஸ்கனி அவர் முன்னிலை வைக்கிறார்.
ம் முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகள்
ஆமா, ஆல்மோஸ்ட் அவர் வெற்றி பெற்று விட்டார்.
நவாஸ்கனி வெற்றி பெற்றாருன்னு சொல்றீங்களா?
ஆமா, முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசங்கிறது வாய்ப்பே கிடையாது. அடுத்து அதை அதை ஓவர் கம் பண்ணி ஜெயிக்கணுங்கிறது வந்து குதிரை கொம்பு தான்.
ஆனால் பல்வேறு விதமான யுக்திகளை வந்து ஓபிஎஸ் அவர்கள் கையாண்டார் என்பது உண்மைதானே?
ஆமா, பலா பலாப்பழத்தை கொடுத்தாரு.
வெற்றி பெறுவதற்கு
ஆனா பலாப்பழ வேக என்ன சொல்லுவதுன்னா நஞ்ச கெட்டு போன பழத்தை தான் கொடுத்துருப்பாரு உங்களுக்கு.
பலாப்பழம் அழுகி விட்டதா?
ஆமா, அழுகி விட்டது.
நிச்சயமாக. இப்போ அந்த வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சும் கூட வந்து ஒரு இருதரப்பினரிடையே வந்து கைகலப்பெல்லாம் ஏற்பட்டுச்சு.
கண்டிப்பா.
ஓபிஎஸ்க்கு வந்து வாக்கு செலுத்தலை அப்படின்லாம் சொல்லிலாம் வந்து சண்டையெல்லாம் போட்டாங்க, அடிதடிலாம் ஆச்சு இல்லையா?
ம், ஆமாங்க ஆமாங்க.
ஆமாம். கிட்டத்தட்ட நிறைய பணங்களும் இந்த விஷயத்துல வந்து ராமநாதபுரம் தொகுதியில் வந்து கைமாறப்பட்டுச்சுன்ற குற்றச்சாட்டும் இருக்குது.
அது உண்மை உண்மை உண்மை.
அதே நேரத்தில் வந்து இந்த சாதி ரீதியாக வந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒருங்கிணைந்த ஒரு சூழ்நிலையும் வந்து நம்ம வெளியிட்டிருந்தோம், அப்பட்டமாகவே வெளியிட்டிருந்தோம்.
ம் ம் ம்
இதெல்லாம் எப்படி அதனுடைய வியூகம் எப்படி தவறாச்சு? ஓபிஎஸ்னுடைய வியூகம்.
மிகவும் மக்கள் என்னைக்குமே ஆதிக்கத்துக்கு விலை போக மாட்டாங்க.
ஆ
மக்கள் வந்து என்னைக்குமே ஆதிக்கத்திற்கு விலை போக மாட்டாங்க.
நிச்சயமா அதுதான் அந்த நிலவரம் காட்டுது இல்லையா?
ஆமா ஆமா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you, நன்றிங்கய்யா.
நன்றி நன்றிங்க. தகவலை பகிர்ந்துக்கிட்டு நன்றி. திருமலை குமார் அவர்கள் நம்மோடு பல்வேறு தகவலை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதே நேரத்தில் வந்து இந்தியாவின் அடுத்த பிரதமர் யார், நாட்டை ஆளப்போவது யார் என்கின்ற அந்த முடிவுகளின் அடிப்படையில் கிட்டத்தட்ட இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து தொகுதிகள் வந்து பிஜேபி முன்னிலை பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட இருநூற்றி இருபத்தெட்டு முன்னிலை பெற்றிருக்கிறது. இந்த நிலைகளை வந்து பார்க்கும்போது பிஜேபி மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும், பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமர் ஆவார் என்கின்ற அந்த நிலைதான் இப்போது உள்ள இப்போ வந்த வரக்க வரக்கூடிய அந்த கருத்து, அந்த வாக்கு எண்ணிக்கைகளை பொறுத்தவரை இதுதான் நிலவரம். இன்னும் நேரம் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணிக்கெல்லாம் வந்து முழுமையாக தெரிந்துவிடும் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்கின்ற அந்த நிலவரம் முழுமையாக தெரிந்துவிடும். இந்த தேர்தலை பொறுத்தவரை பிஜேபி ஆட்சியை கைப்பற்றும் என்பதில் இந்த வாக்கு எண்ணிக்கை வந்து நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்குது. இந்த காங்கிரஸ் உடைய இது இந்த தேர்தலை பொறுத்தவரை காங்கிரஸுக்கு ஒரு படி வளர்ச்சி என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஏன்னா போன தேர்தலை பொறுத்தவரை எந்த அளவுக்கு அவங்க வாக்குகள் வாங்கியிருந்தாங்க, எந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த த வாக்கு எண்ணிக்கை சரிந்தது என்பதை பார்க்கும்போது இப்பொழுது ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த இப்போது உள்ள நிலவரங்கள் வந்து பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு அறுபது தொகுதிகளை வந்து அதிகமாக பிஜேபி வந்து பெறக்கூடிய ஒரு நிலையில் தான் முன்னே முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் இப்போது வரைக்கும் இருக்கிறது. இது மாறலாம் என்கின்ற நிலையையும் நாம் இந்த நேரத்தில் வந்து பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் தேர்தலுடைய அந்த வாக்கு எண்ணிக்கை என்பது வந்து ஒவ்வொரு தொகுதி வாரியாக மாறுகின்ற போது அது நிச்சயமாக வெற்றியை வந்து அது தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே ஒரு தொகுதியை எண்ணும் பொழுது அடுத்த தொகுதியில் வந்து அந்த எண்ணிக்கையினுடைய நிலவரம் வந்து மாறக்கூடும். அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பது வரைக்கும் வந்து இப்போ இந்தியா கூட்டணி வந்து இந்திய அளவில் முன்னிலை வகித்து கொண்டிருக்கிறது. இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து வரைக்கும் பிஜேபி கூட்டணி முன்னிலை வகித்து கொண்டிருக்கிறது. அந்த நிலையத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் தமிழகத்தை பொறுத்தவரை திமுக பெரும்பான்மையான இடங்களில் முன்னிலை வகித்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு தொகுதிகள் திமுக முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிறது. அதிமுக ஒரு தொகுதியும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தொகுதியும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறது. இது இந்த எண்ணிக்கை, அதாவது திமுக அதிமுகவினுடைய தொகுதி ஒன்று இரண்டு கூடலாம், பிஜேபி ஒன்று இரண்டு கூடலாம். ஆனால் அதிகபட்சமாக திமுக பெருமளவு இந்த பாராளுமன்ற தேர்தலை தேர்தலை பொறுத்தவரை திமுக பெருமளவு வெற்றி பெற்றிருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். பெரும் பெருமளவில் முன்னேற்றம் முன்னிலையில் இருக்கிறது. ஆகவே திமுக கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வரை தொகுதிகளை, முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு தொகுதிகளை திமுக கைப்பற்றலாம் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஒன்று இரண்டு தொகுதிகள், ஒரு மூன்று தொகுதிகள் தான் மாறும் என்று இப்போது உள்ள முன்னிலை நிலவரங்கள் வந்து நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. மீண்டும் தென்காசி தொகுதியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட திமுக தான் வெற்றி பெறும் என்கின்ற நிலைதான் இப்பொழுது தொடர்கிறது. டாக்டர் கிருஷ்ணசாமியோ ஜான் பாண்டியனோ வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் இப்போது உள்ள க ஒரு நிலவரம். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாக்குகள் வந்து அதிகமாகிக் கொண்டே வருகிறது. திமுகவினுடைய ராணி ஸ்ரீ ஸ்ரீகுமார் அவர்களுடைய அந்த வெற்றி வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்கிறது என்பதுதான் இப்போதுள்ள நிலவரம். இன்னும் நேரம் இருக்கிறது, வாக்குகள் இன்னும் தொடர்ச்சியாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி வேண்டுமானாலும் இந்த நிலை மாறும் என்ற அந்த நோக்கிலே தான் நாமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த தேர்தலை பொறுத்தவரை என்னதான் திராவிட கட்சிகளை நாம் தொடர்ச்சியாக இங்கு பல்வேறு விதமான பிரச்சாரங்கள் மேற்கொண்டாலும் திமுக தான் முன்னிலையில் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மத்தியில் பிஜேபியினுடைய ஆட்சிதான் தொடரும் என்ற நிலைதான் தற்போது உள்ள நிலவரம். மீண்டும் யார் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், யார் வெற்றி பெற்றவர்களுடைய அந்த நிலவரங்களை நிலவரங்களோடு உங்களை மீண்டும் நேரலையில்.